வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
கீழ் வெண்மணி தியாகிகளுக்கு எர்ணாவூரில் அஞ்சலி செலுத்தப்பட்டது. திருவொற்றியூர் எர்ணாவூர் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வெண்மணி மன்றத்தில் கீழ் வெண்மணி தியாகிகளுக்கு அஞ்சலி செலுத்தும் விதமாக பிருந்தாவன் நகர் கிளை செயலாளர் ஆறுமுகம் தலைமையில் இன்று இருபத்தி ஐந்து பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று காலை எர்ணாவூரின் முதல் கிளை செயலாளரும் மூத்த தோழருமான மணிவாசகம் கொடியேற்றி வைத்து அஞ்சலி செய்தனர். தொடர்ந்து எர்ணாவூரில் மழைநீரால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இந்திய ஜனநாயக வாலிபர் சங்க எர்ணாவூர் தலைவர் ராஜ்குமார் அரிசி பெட்ஷீட் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைத்திந்திய ஜனநாயக மாதர் சங்க மாவட்ட செயலாளர் எஸ் பாக்கியம் பேசும்போது, வெண்மணி தியாகம் வீண் போகாது! வெண்மணி தீ வைப்பு கொடூரம் நடந்து முடிந்து ஐம்பத்தைந்து ஆண்டு கடந்துவிட்டது. ஆனால் இன்றும் அந்த நிகழ்ச்சியின் கொடூரத்தை கேட்பவர்கள் மனம் அதிர்ச்சிக்குள்ளாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் வெண்மணியில் நாற்பத்தி நான்கு பேர் உயிரோடு எரித்து கொல்லப்பட்டார்கள். இந்த சம்பவம் நடந்தபோது செய்திகள் பத்திரிகைகளில் உடனே வெளியே வரவில்லை. அதற்கு காரணம் இந்த கொடுமைகளை நிலப்பிரபுக்களும் அவர்களுடைய கைக்கூலிகளும் காவல்துறையின் ஒத்துழைப்போடு இவைகளை செய்ததினால் அச்செய்திகளை வெளிவர விடாமல் தடுத்து முயற்சித்தார்கள். அதையும் மீறி அந்த செய்தி வெளியே கொண்டு வரப்பட்டது. அதற்கு செங்கொடி இயக்கத்தின் தலைவர்களுக்குத்தான் மிகப்பெரிய பங்குண்டு. தோழர்கள் பி ராமமூர்த்தி போன்ற தலைவர்கள் இந்த கொடுமைகளை வெளியே கொண்டு வர பெரும் முயற்சி செய்தனர் என பேசினார். இதனைத் தொடர்ந்து விம்கோ நகர் கட்சி அலுவலகத்திலும் மாவட்ட செயற்குழு எஸ் பாக்கியம், பகுதிச் செயலாளர் எஸ் கதிர்வேலு தலைமையில் கொடியேற்றி வைத்து அஞ்சலி செலுத்தினார்கள். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட குழு ஆர் கருணாநிதி, மாவட்ட குழு உறுப்பினர் செல்வகுமாரி, பகுதி குழு உறுப்பினர்கள் கே வெங்கட்டையா, ஜே அன்பு, குமார், சதீஷ், உசேன், மாதர் சங்க பகுதிச் செயலாளர் கஸ்தூரி, வாலிபர் சங்க கிளை செயலாளர் விவேக் ஆனந்த், எர்ணீஸ்வரன் நகர் கிளை செயலாளர் ஆரோக்கியசாமி, கட்டுமான சங்க சீனிவாசன் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
வீர வணக்கம், வீர வணக்கம். வாழிய வாழிய வாழியவே மார்க்சிஸ்ட் கட்சி வாழியவே.